இன்று திருச்சி மாநகரம் ரவி மினிகாலில தமிழக விவசாய சங்க தலைவருடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தினுடைய பொருள் என்னவென்றால், தமிழ்நாடு அரசினுடைய கூட்டுறவுத்துறை கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு சுற்றறிக்கையை பிறப்பித்து, இனி விவசாயிகள் கூட்டுறவு சங்கங்களிலே கடன் பெற வேண்டும் என்றால் சிபில் ரிப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் கடன் கொடுப்போம்னு சொல்லி பிரித்திருக்கிறாங்க. விவசாயிகள் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள்ல ஏற்கனவே பயிர்க்கடன் பெற்றிருந்தாலோ இனி கூட்டுறவு சங்கங்கள் அந்த விவசாயிகளுக்கு கடன் வழங்கப்பட மாட்டாது என்பதையும் அறிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு உற்பத்தி செலவு அதிகமான மாநிலம். இந்தியாவில மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டிலே விவசாயிகளுடைய விவசாய விளைபொருட்கள் அனைத்து பயிர்களுக்குமான உற்பத்தி செலவு என்பது நாற்பது முதல் ஐம்பது சதவீதம் அதிகமாக இருக்கிற மாநிலம். விவசாய தொழிலாளர்களின் சம்பளத்திலிருந்து, வாகனங்களின் வாடகையிலிருந்து, ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விதை மருந்து உர நிறுவனங்கள் கூட மற்ற மாநிலங்களை விட இங்கு அதிக விலைக்குத்தான் முப்பது சதவீதம் விலை வச்சு தான் விற்கிறாங்க. அப்படி உற்பத்தி செலவு அதிகமாக இருக்கிற தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு சராசரியா நெல்லுக்கு ஒரு ஏக்கருக்கு எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் உற்பத்தி செலவு ஆகுது. ஆனா தமிழ்நாட்டில் கொடுக்கக்கூடிய பயிர்க்கடன் அளவு வெறும் முப்பத்தி ஆறாயிரம். இதே மாதிரி தான் தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு அனைத்து பயிருடைய உற்பத்தி செலவுல நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து சதவீதம் மட்டுமே இங்கு பயிர்க்கடனாக கொடுக்கறாங்க. அப்ப மற்ற செலவுக்கு நாங்க எங்க போறது? இன்னொரு வங்கியில, தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில போய் இன்னொரு பயிர்க்கடனை பெற்றுத்தான் நாங்கள் விவசாயத்தை செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த மாதிரியான சூழ்நிலையில இன்னைக்கு இவங்க வந்து பயிர்க்கடன் நீங்க கூட்டுறவு சங்கத்துல வாங்கணும்னா சிபில் ரிப்போர்ட் பார்ப்போம், நீங்க தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள்ல கடன் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டுறவு சங்கத்துல கடன் கிடையாதுன்னு அறிவிச்சிட்டாங்க. ஏற்கனவே தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள்ல பூரா விவசாயில கடனை வாங்கி வச்சிருக்கோம். இப்ப கூட்டுறவு சங்கத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, கூட்டுறவு சங்க செயலர்கள் பூரா விவசாயிகளை தந்திரமாக பேசி பணத்தை கட்ட வச்சுட்டாங்க. கடந்த மூன்று மாசங்களாக பயிர் கடனே கொடுக்காம இன்னைக்கு கொடுக்குறோம், நாளை கொடுக்குறோம், அடுத்த வாரம் வந்துரு, மத்திய கூட்டுறவு வங்கிக்கு போயிடுச்சு, இப்படியே காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். திடீர்னு பார்த்தா இந்த சுற்றறிக்கை வந்து நிக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த கேசிசி கடன் சொல்லக்கூடிய கிசான் கிரெடிட் கார்டு ஸ்கீம்ல பயிர்க்கடன் பெறுவதற்கு சிபில் பார்க்கணும், சிபில் ஸ்கோர் பார்க்கணும் ரிசர்வ் வங்கியை தெரிவிக்கல. அப்ப ரிசர்வ் வங்கியை தெரிவிக்காத போது ஏன் மாநில அரசு இந்த முயற்சியை எடுக்கிறது? இதே போன்ற பிரச்சனை மகாராஷ்டிராவில் ஏற்பட்ட போது மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் அவர்கள் விவசாயிகள் கூட்டுறவு சங்கங்களில் ஆகட்டும், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் ஆகட்டும், கடன் பெறும்போது, பயிர்க்கடன் பெறும்போது அவங்களுக்கு சிபிலை பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா வங்கிகள் மீது நாங்கள் மாநில அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என எச்சரித்து அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். ஆனால் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நாங்கள் அனைவரும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்கிறோம், அமைச்சர்கிட்ட பேசுறோம், அறிக்கை செய்கிறோம். எந்த பதிலுமே கூட்டுறவுத்துறையிலிருந்து வர மாட்டேங்குது. மிக கடுமையான சூழ்நிலையில இன்னைக்கு தமிழ்நாட்டு விவசாயிகள் இருக்கிறார்கள். விவசாயியுடைய கடைசி நம்பிக்கை கூட்டுறவு சங்கங்கள். இன்னைக்கு அதுவும் சிதைக்கப்படக்கூடிய அபாயம் தற்போது நேர்ந்திருக்கிறது. எனவே இதற்காக இன்றைக்கு நாங்கள் விவசாய சங்க தலைவர் எல்லோரும் ஒன்று கூடி அடுத்த கட்ட நடவடிக்கை, ஏன்னா தமிழ்நாடு அரசு எங்க கோரிக்கை ஏத்துக்கல, போராட்டத்தை நோக்கி தள்ளும் போது நாங்கள் அனைவரும் சேர்ந்து இன்னைக்கு எங்கள் ஆலோசனை செய்து இந்த தமிழ்நாடு அரசு கூட்டுறவு சங்கங்களை பயிர்க்கடன் பெறுவதற்கு சிபில் ரிப்போர்ட்.